தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருட்தந்தையர்களே, அருட்செல்விகளே, சகோதர சகோதரிகளே, இன்று எங்களுடைய அச்சுவேலி பங்குக்கு சொல்ல முடியாத மகிழ்ச்சியின் நாள், சரித்திரத்திலே இடம்பெற வேண்டிய நாள். புனிதமிக்க கன்னிமரியாள் மருதமடு மாதா அச்சுவேலி பங்கை தரிசித்திருக்கின்ற நாள். இங்கே புனித சூசையப்பர் ஆலயத்திலே இந்த விழா இடம்பெறுவது எங்கள் எல்லோருக்கும் இரட்டிப்பான மகிழ்ச்சி. சென்ற முறையும் புனிதமிக்க கன்னிமரியாள் மருதமடு மாதா இங்கே புனித சூசையப்பர் ஆலயத்துக்கு விஜயம் செய்திருப்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். புனிதர்களின் வரிசையிலே, அதாவது இறைவனுக்கு நாங்கள் கொடுக்கின்ற அதி உன்னதமானது ஆராதனை, அது லட்ரியா என்று அழைக்கப்படும். அதற்கு அடுத்ததாக அதி உயர்ந்த வணக்கத்தை நாங்கள் புனிதமிக்க கன்னிமரியாளுக்கு மாத்திரம்தான் கொடுக்கலாம். மூன்றாவது நிலையிலே வருவது டியூலியா, லட்ரியா, ஹைப்பர் டியூலியா, டியூலியா. இந்த டியூலியாவிலே அதிலேயும் ஒரு வரிசை கிரமம் இருக்கின்றது. அதிலே முதல் முதலாக அந்த புனிதர்களிலே புனிதமிக்க கன்னிமரியாவுக்கு பிறகு வருகின்ற முதல் முதல் முதலாவது வேறு யாருக்கும் இல்லை. உங்களுக்கு தெரியும் யாருக்கு அது விழும் என்று. புனித சூசையப்பர் தான் புரோட்டோ டியூலியா. அவருக்கு மட்டும்தான் அந்த டியூலியா வரிசையிலே முதன்மையான இடம். அதாவது கடவுள், அடுத்தது புனிதமிக்க கன்னிமரியாள், அடுத்தது எங்கள் பாதுகாவலராகிய புனித சூசையப்பர். எனவே அவர்களுக்கு இது பெரும் மகிழ்ச்சியாக விண்ணகத்திலே இருக்கும்.
எங்கள் எல்லோருடைய இதயங்களிலும் நீங்காத இடம் பெற்றிருப்பது புனித சூசையப்பருடைய அந்த நினைவு. எல்லா மக்களுக்கும், தனியே இந்த பங்குக்கு சேர்ந்த மக்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது புனிதமிக்க கன்னிமரியாவின் பெயரும் புனித சூசையப்பரின் பெயரும் உச்சரிக்காமல் பூச வைக்க முடியாது. அந்த நிலைக்கு அன்னையாம் திரு அவை புனித சூசையப்பரை உயர்த்தி உன்னதமான ஒரு மதிப்பை புனிதர்கள் மத்தியிலே, புனிதமிக்க கன்னிமரியாவுக்கு அடுத்ததாக புனிதர்கள் மத்தியிலே எங்கள் காவலாம் சூசை தந்தைக்கு உன்னதமான இடத்தை கொடுத்திருக்கின்றது. இது புனிதமிக்க கன்னிமரியாவுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த திருப்பலியை இங்கே வந்திருக்கின்ற எல்லா பக்தர்களும் புனிதமிக்க கன்னிமரியால் மருதமடு அன்னையுடைய பரிந்துரையால் ஆசீர் பெற வேண்டும் என்றும், இங்கே வர முடியாமல் இந்த நாளை அச்சுவேலியிலே இப்படி ஒரு பெருவிழா நடந்து கொண்டிருக்கின்ற நினைத்து கொண்டிருக்கின்ற இலங்கை வாழ் மக்களையும் வெளிநாடுகள் வாழ் மக்கள் எல்லோரையும் நான் இணைத்துக் கொள்கின்றேன். எல்லோருடைய சுகிர்த கருத்துக்களும் நிறைவேற வேண்டும் என்று புனிதமிக்க கன்னிமரியால் மருதமடு மாதாவை நினைந்து இறைவனுக்கு இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுக்கிறோம். தகுந்த முறையில் இந்த